Hi friends, welcome to Trendy Raha Collections. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருவேப்பிலை சாதம் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது, டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை நல்லா உப்பு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை ஆக்கிக்கணும். ட்ரை ஆக்கிட்டு ஒரு பேன் எடுத்து பேனில் வந்து சிம்மில் வச்சே அதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் அப்படியே ஒரு சுத்தமான கிளாத்தில் கூட கருவேப்பிலை போட்டு ட்ரை பண்ணலாம். நான் வந்து காலையில் ஏர்லியாக செஞ்சதுனால நான் இப்படியே எடுத்து இது பண்ணிக்கிறேன், வதக்கிக்கிறேன். சிம்மில் வச்சு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா அது ரோஸ்ட் ஆகிடும். கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள், இல்லாட்டி அது ரொம்ப கருப்பாயிடும். அப்புறம் அது டேஸ்ட்டு கசப்பு வந்துடும். ஸோ சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள், கிறிஸ்பியாக ஆகிடும். அதை நல்லா வறுக்கும்போது கருவேப்பிலை மணம் நல்லா வரும். சிம்மில் வச்சு இப்போவே பாருங்கள், பாதி இது கிறிஸ்பி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பாதி தான் கிறிஸ்பி ஆகணும். ஸோ அது ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், கிறிஸ்பி ஆகிடுச்சு. அதை வந்து ஒடிச்சு பார்த்திங்கன்னா நல்லா உடஞ்சிரும், அந்த அளவுக்கு வரணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த ஆயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால் நான் வடிச்சிட்டேன். ஆயில் நிறையா இருந்தால் பவுடர் நல்லா வராது, அதனால் ஆயிலை வடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஆயில் கம்மியாக தான் இருக்குது. அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஆக்சுவலி இது வறுக்கிறதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக வர்றதுக்கு எள்ளை வந்து இதே மாதிரி வறுத்துட்டு அதையும் இந்த பவுடரோடு சேர்த்தி போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த அன்னைக்கு என்கிட்ட எள்ளு, வெள்ளை எள்ளு இல்லை, பிளாக் கருப்பு எள்ளு தான் இருந்தது. அதுவும் போடலாம், பட் கலர் கொஞ்சம் மாறும், அதனால் நான் போடலை. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒன்று தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் தாளிக்கும் போது போடுவேன். அப்புறம் பாப்பா சாப்பிட்ணுங்கிறதுக்காக நான் ஒரே ஒரு வரமிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ காரம் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதிலே எள் அது சொன்ன மாதிரி ஆட் பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் கட்டி பெருங்காயம் இருந்தால் அதை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி தாளிக்கும்போது வெங்காயத்தோடு ஆட் பண்ணிக்கலாம். நான் தாளிக்கும்போது ஆட் பண்ணுவேன், நீங்கள் அப்போவும் ஆட் பண்ணலாம், இல்லை இப்போது இந்த பருப்போடு சேர்த்தியும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பருப்பும் வந்து கோல்டன் கலர் அந்த அளவுக்கு வரும்போது, ஸோ நம்ம பருப்பெல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போது அந்த வறுத்து வச்ச கருவேப்பிலையும் எடுத்து இதில் திரும்பியும் ஆட் பண்ணிவிட்டு திரும்பியும் ஒருக்கா இதோடு சேர்த்தி வறுத்துக்கலாம். அப்போ இன்னும் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அந்த பருப்போடு வறுக்கும்போது அந்த பருப்போட ஹீட்டும் அந்த கருவேப்பிலையில் பட்டு இன்னும் கிறிஸ்பி ஆகிடும். ஸோ உங்களுக்கு பவுடர் நல்லா பவுடராக வரும். பாருங்கள், அதை எப்படி இது பண்ணும்போது பவுட்ரு ஆகிடுச்சின்னு பாருங்கள். இது பண்ணும்போது பவுட்ரு ஆகிடும். அந்தளவுக்கு உடஞ்சி வரணும். இப்போ இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறட்டும். நம்ம வந்து பூண்டை தட்டி வச்சுக்கலாம். பூண்டு ஒரு 4 பூண்டு எடுத்து தட்டிக்கோங்க, தட்டி வச்சுக்கலாம். நல்லா தட்டிட்டு ஒரு பிளேட்டில் வந்து பூண்டு 2 பூண்டு, 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் தேவையான அளவு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வேணுங்கிறவங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஆட் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் நெய் ஆட் பண்ணல. ஏன்னா ஹஸ்பண்ட்க்கு நெய் பிடிக்காது, பாப்பாவுக்கு மட்டும்தான் பிடிக்கும். நான் பாப்பாவுக்கு கொடுக்கும்போது அவளுக்கு நெய் ஆட் பண்ணிக்குவேன். நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு அதெல்லாமே போட்டுக்கலாம். எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே பொரியணும். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையும் போட்டு வேர்க்கடலையும் பொரிஞ்சு வந்துடட்டும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், அந்த தட்டி வச்ச பூண்டு, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதுலேயும் சேர்த்துக்கலாம், இதுலேயும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் பெருங்காயம் போட்டோம்னா. ஸோ பெருங்காயம் பவுட்ரு இப்போ போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயத்துக்கு அளவான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் கடிப்படும்போது வெங்காயம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எப்போவுமே நீங்கள் தாளிக்கும்போது, வெங்காயம் தாளிக்கும்போது அதுக்கு தேவையான ஒரு பிஞ்ச் உப்பு போட்டிங்கன்னா கடிப்படும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் உப்பு போடும்போது சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி அது கோல்டன் கலர் வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலையும் வந்து நல்லா வறுபடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சில டைம் வறுபடாமல் இருந்ததுன்னா அது நல்லா இருக்காது. அதனால் சிம்லேயே வச்சு கடலையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க.
இப்போது நம்மளோட ரைஸை வந்து இது வறுத்ததுக்கப்புறம் நம்மளோட ரைஸை வந்து ஒரு பிளேட்டில் உதுத்து வச்சுக்கலாம். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கீழேருந்து எடுத்து விட்டு எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டி இருந்ததுன்னா அதை உடச்சி விட்டுருங்க. நான் லஞ்ச் பாக்ஸ்க்காக செஞ்சதுனால இதை காலையிலே செய்கிறேன். நீங்கள் சூடாக செஞ்சு சாப்பிட்டா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் லஞ்ச் பாக்ஸ்க்காக செய்கிறேன். ஸோ காலையிலேயே இதை செஞ்சுருக்கேன். இதுக்கு தாளித்த சாதம்லாம் செய்யும்போது இந்த கருவேப்பிலை சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே அடியிலேருந்து எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த கருவேப்பிலையை அதை பொடி பண்ணிக்கலாம். மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணிவிட்டேன். அந்த பவுடரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப பவுட்ரு பண்ண வேணாம், இந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். அதை வந்து சாப்பாட்டில் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நெய் ஊற்றிக்கலாம், இல்லை அப்படி விட்டுருங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சாப்பாட்டுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி தேங்காய் எண்ணெயோ இல்லை உங்களுக்கு எந்த ஆயில் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எதுவும் ஆட் பண்ணல, ஏன்னா ஏற்கனவே நான் ஆயில் ஊற்றிருக்கேன். நான் ஆயில் கொஞ்சம் அது போதும் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஆயிலோ இல்லை நெய்யோ எது வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கருவேப்பிலை சாதத்துக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ஆயிலும் கீயும் ஆட் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். டிஃபன் பாக்ஸுக்கு ஊறி நல்லாயிருக்கும். நான் வந்து போதும் அப்படின்ட்டு அதோடு விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீழேருந்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட்டெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அதில் மாற்றி வச்சுக்கலாம். இதில் புளிப்பு டேஸ்ட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க புளியையும் அந்த மிக்சியில் போட்டுக்கலாம். நான் புளியெல்லாம் போடலை, நான் இதோட செஞ்சுட்டேன். வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. நம்ம கருவேப்பிலை சாதம் ரெடி.